கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூடிய கொஞ்ச பொருளே உத்தமம். ஆம், போதும் என்கிற மனது தேவன் நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய பொக்கிஷம். அநேகர் திருப்தியற்ற இருதயமுள்ளவர்களாய் பலவிதமான பிரச்சனைகள், நெருக்கங்களில் அகப்படுகிறார்கள். நீங்கள் ஒருவருக்கும் இடுக்கண் செய்யாமலும் பொய் குற்றம் சாட்டாமலும் உங்கள் சம்பளமே போதுமென்றும் இருங்கள் என்று யோவான் ஸ்நானகன் கூறுகிறார். நாமும் தேவன் நமக்கு தந்தவை போதுமென்று வாழும்போது தேவன் எல்லா காரியங்களிலேயும் நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.